வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இன்னைக்கு 5th August post market report பார்த்துடலாம். எஸ்டர்டே வந்து Nifty 150 பாயிண்ட் ஏறி இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து நைட்டு வந்து டேரிஃப் ட்ரம்ப்பு சின்ராஸ் ஒரு குண்டை தூக்கி போட்டார். இன்னைக்கு 100 பாயிண்ட் இறங்கிருக்குது. இப்போ இன்னொரு குண்டை தூக்கி போட்டுக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எந்த மாதிரியான குண்டை தூக்கி போட்டுக்கிறாரு, இதனால் வந்து குளோபல் லெவலில் வந்து சம் சேஞ்சஸ் நடக்க போகுது அப்படின்ட்டு ப்ளூம்பர்க்லேருந்து ஒரு ஆர்டிக்கல் போட்டிருக்கிறாங்க. Nifty பேங்க் Nifty யோட support and resistance, OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது, பாரதி ஏர்டெல் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க, NSDL IPO நிறைய பேருக்கு கிடச்சிருக்குது, அவங்களாம் என்ன பண்ணலாம். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவரை என்னுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதுதான் நீங்கள் எனக்கு கொடுக்குற ஒரு சப்போர்ட். ஓகே, இப்போ டைரெக்டாக கண்டென்ட்டுக்கு போயிடலாம். அதாவது இப்போ தான் வந்து யூஎஸில் வந்து early morning, Tuesday early morning Trump வந்து முழிச்சிட்டு இருக்கும்போது எல்லாமே வந்து ரொம்ப பரபரப்பாக இருப்பாராக இருக்குது. அவர் மட்டும் பரபரப்பாக இருக்க மாட்டாராக இருக்குது, எல்லா கண்ட்ரியுமே வந்து பரபரப்பாக வச்சுருப்பாராக இருக்குது. அது மாதிரி தான் வந்து அவர் எந்திரிச்ச உடனே நேராக ரெஸ்ட் ரூமில் போய் உட்காந்து ஏதாவது ஒரு ட்வீட் பண்ணி விட்டுருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி தான் எஸ்டர்டே நேரத்துக்கு வந்து ஒரு ட்வீட் பண்ணியிருந்தார். என்ன ட்வீட் பண்ணியிருந்தார்? இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட இருந்து மாசிவ் ஆயில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, அது வந்து ஓப்பன் மார்க்கெட்டில் பிக் ப்ராஃபிட் வச்சு செல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரஷ்யாவுக்கு வந்து இவங்க வந்து அதிகமான பேமெண்ட் கொடுக்குறாங்க, அந்த பேமெண்ட்னால வந்து உக்ரைனில் வந்து அப்பாவி மக்கள் வந்து கொல்லப்படுறாங்க, அதை பற்றி இந்தியாவுக்கு வந்து எந்த ஒரு கேரும் எடுத்துக்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இன்னொரு மெசேஜ் வந்துருக்குது. என்ன அப்படின்னா, நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸுக்குள்ள இந்தியாவுக்கு வந்து அடிஷ்னல் டேரிஃப் நான் வந்து போட போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஸோ இந்த டேரிஃப் ட்ரம்ப் பண்ணிட்டு இருக்கிற அக்கப்போரில் சம் குளோபல் லெவலில் வந்து சேஞ்சஸ் நடக்க போகுது அப்படின்ட்டு ப்ளூம்பர்க்லேருந்து ஒரு நியூஸ் போட்டிருக்கிறாங்க. ப்ளூம்பர்க்லேருந்து என்ன நியூஸ் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது டைம் கிடைச்சிச்சு அப்படின்னா ப்ளூம்பர்க் வெப்சைட்டில் போயிட்டு படிச்சு பாருங்க. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ட்ரம்ப் வந்து தொடர்ச்சியாக வந்து இந்தியாவுக்கு வந்து மிரட்டல் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த மிரட்டலுக்கு நியூ டெல்லி வந்து கொஞ்சம் கூட ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்குது. மாறா வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்தியாவுடைய காமர்ஸ் மினிஸ்ட்ரியிலேருந்து சைனா காமர்ஸ் மினிஸ்ட்ரி வந்து அண்டர் கிரவுண்ட் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு போட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? அதாவது ட்ரம்ப் வந்து என்னன்னா, ரஷ்யா உக்ரைன் வாரம் வந்து நான் வந்து ஓவர் நைட்டில் வந்து நான் ஸ்டாப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பதவிக்கு வந்தேன் அப்படி. ஆனால் இதுவரையுமே வந்து அவர் வந்து அந்த வாரம் வந்து ஸ்டாப் பண்ண முடியல. அதனுடைய விரக்தியினால இந்தியாவை வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்போ வந்து சைனாவும் இந்தியாவும் வந்து பரம எதிரிகளா இருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக நடந்த அட்டாக்ல கூட, அதாவது இந்தியா பாகிஸ்தான் அட்டாக்ல கூட பாகிஸ்தானுக்கு தேவையான வெப்பன்ஸு, அவங்களுக்கு தேவையான சம் ஹெல்ப்லாம் வந்து சைனா வந்து பண்ணினாங்க. ஆனால் இப்போ இந்தியா வந்து சைனா கூட வந்து ஒரு அண்டர் கிரவுண்டு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்க ட்ரம்ப் பண்ணுறதுனால. இது வந்து அவங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துச்சு அப்படின்னா இந்தியாவும் சைனாவும் வந்து நெருங்கிய கூட்டாளி ஆகிடுவாங்க. ஓவர் நைட்டில் வந்து ஃப்ரெண்டுங்களாக போகிறாங்க. ஒருவேளை அவங்க வந்து ஃப்ரெண்டுங்களா ஆனாங்க அப்படின்னா இந்தியா, சைனா, ரஷ்யா இந்த மூணு வலிமையான நாடு ஒன்று சேர்ந்துச்சு அப்படின்னா America வுக்கு வந்து அது வந்து மிகப்பெரிய பாதிப்பு. இது வந்து புரியாமல் ட்ரம்ப்பை வந்து இந்தியா வந்து கண்டினியூ அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ மோடியோடைய ராஜதந்திரம் இதில் என்னன்னு தெரியும் அப்படிங்கிற மாதிரியான நியூஸ்லாம் வந்து ப்ளூம்பர்க்ல வந்துட்டு இருக்குது. ஓகேங்களா? இது உங்க டைம் கிடைச்சா போய் படிச்சு பாருங்க. ஓகே, ஏன்னா இவங்க சொல்றதும் வந்து இந்த ப்ளூம்பர்க்ல போட்டிருக்கிற நியூஸும் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு கன்ஃபார்ம் நியூஸ் தான். ஏன்னா ப்ளூம்பர்க் வந்து நம்ம இந்தியா பத்திரிகை கிடையாது, அது வந்து America ல இருந்து வர்ற ஒரு மேகசின். ஓகேங்களா? ஓகே, இப்போ இந்தியாவுக்கு வந்து இவங்க ரஷ்யாவிலேருந்து ஆயில் வாங்குறதுனால தானே உங்களுக்கு வந்து நாங்கள் டேரிஃப் போடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் America வந்து யோக்கியமா அப்படிங்கிற ஒரு மைண்ட் வாய்ஸும் கேட்குது. அதுக்கு வந்து ஒரு ப்ளூம்பர்க்கில் இன்னொரு ஆர்டிக்கலில் போட்டுக்கிறாங்க. America வந்து அவங்களுக்கு தேவையான, அதாவது அணுசக்தி பிளான்ட்டுக்கு, நியூக்ளியர் சைட்டுக்கு, நியூக்ளியர் பிளான்ட்டுக்கு தேவையான யுரேனியம் எக்ஸா ஃப்ளோரைடு இது ரெண்டையுமே வந்து ரஷ்யாட்டிருந்து தான் வாங்குறாங்க America. அது மட்டும் இல்லாமல் எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு தேவையான பல்டியம், அதுக்கப்புறமா வந்து அக்ரிகல்ச்சருக்கு தேவையான சம் யூரியா, அந்த மாதிரியான ப்ராடக்ட் எல்லாமே வந்து ரஷ்யாவிலேருந்து தான் America வந்து வாங்கிட்டு இருக்குது. இந்தியாவை வந்து நீ வந்து ரஷ்யாவிலேருந்து வாங்குறேன்னு சொல்கிற, ஆனால் America வே வந்து ரஷ்யாவிலேருந்து தான் அந்த மாதிரியான பொருளெல்லாம் வாங்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆர்டிகல் போட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? இது வந்து நாம் எந்த ஒரு நாடுமே வந்து திருப்பி கேட்காது, என்ன வாங்க வேணாம்னு சொல்றியே, நீ இங்கேருந்து தான் வாங்கிட்டு இருக்கிற அப்படின்னு எந்த ஒரு நாடும் சொல்லாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, ஏன்னா America வந்து ஒரு நாட்டாம, அவர் தான் வந்து பஞ்சாயத்து தலைவர். ஒவ்வொரு ஊர்லேயுமே வந்து சவுண்டு அதிகமாக கொடுத்து பேசுகிறவங்க தான் வந்து பெரிய ஆளுங்களா இருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததான் வந்து டொனால்டு ட்ரம்ப் நம்ம சின்ராஸ் வந்து என்ன பண்ணிக்கிறாரு அப்படின்னா, ஜேபி மோர்கன் அப்புறம் பேங்க் ஆஃப் America இவங்க ரெண்டு பேர்த்தோடைய சிஇஓவே வந்து அட்டாக் பண்ணிக்கிறாரு. இந்த அட்டாக் நடந்ததுக்கப்புறம் இப்போ வந்து ப்ரீ Market டில் இந்த ரெண்டு ஸ்டாக்கும் வந்து டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து ட்ரம்ப் வந்து பெசன்ட் வந்து நெக்ஸ்ட் ஃபெட் சேர்பர்சனாக நான் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ண மாட்டேன், அதுக்கு வந்து பெசன்ட் வந்து ஒத்துக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி மெசேஜும் கொடுத்துருக்கிறாரு. ஓகே, எஸ்டர்டே பொறுத்தவரையும் US market non stop rally, ஒரு பெரிய ரேலி. அதான் லாஸ்ட் ஃப்ரைடே வந்து நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்ததுக்கப்புறம் எஸ்டர்டே ஒரு நல்ல ஒரு ஏற்றம். அதாவது 1 ட்ரில்லியன் US டாலருக்கு வந்து Market கேபிட்டலைசேஷன் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. டவ் வந்து 1.35%, Nasdaq index 1.95%, S&P 500 1.47% ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இன்னைக்கு மார்னிங் ஏசியன் Market டை பார்க்கும்போது ஜாப்பனீஸ் நிக்கி 0.5% ஹையில் இருந்துச்சு, Hang Seng index 0.5%, Shanghai index almost 1% ஹையில் இருந்துச்சு. நம்ம gift Nifty nearly 40 to 50 points down indicate பண்ணிட்டு இருந்துச்சு. பட் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆச்சு. 24,780 அரௌண்டில் ஓப்பன் ஆகிட்டு 24,600 to 24,650. So இன்றைக்கி வந்து ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட் இல்லை Sensex எக்ஸ்பிரியில். இன்னைக்கு பூராமே வந்து சங்கீத ஸ்வரங்கள் பாட்டு மாதிரி தான் இன்றைக்கி வந்து நம்ம Nifty Sensex ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஃபைனலாக வந்து Sensex 308 பாயிண்ட்ஸ் வந்து டவுனில் க்ளோஸ் ஆகிருக்குது, 0.38%, 80,710இல் வந்து செட்டில் ஆயிருக்குது. Nifty 73 பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது, 0.3%, 24,650இல் வந்து செட்டில் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது ஆட்டோ இண்டெக்ஸ் 0.5% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Bank, IT, oil, gas, FMCG எல்லாம் வந்து 0.5% டவுன் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. Mid and small cap marginal டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. Rupee நியர்பை ஆல் டைம் லோவில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது, 87.8இல் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. எஸ்டர்டே க்ளோஸ் வந்து 87.66. ஓகேங்களா? ஓகே, இதுதான் வந்து Post Market Report. முக்கியமான நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஸ்விக்கி விஷால் மெகாமார்ட் இது வந்து மோர்கன் ஸ்டான்லி கேபிட்டல் இன்டர்நேஷனல் வந்து ஜாயின் பண்ண போகிறாங்க அந்த ஸ்டாண்டர்ட் இண்டெக்ஸில் அப்படின்னு ஒரு நியூஸ் வந்துருக்குது. இதனால் வந்து இந்த ரெண்டு ஸ்டாக்குமே வந்து சம் பில்லியன் டாலர்ஸ் வந்து உள்ளே வரப்போகுது. அதுக்கடுத்து வந்து இந்தியா வந்து America கூட வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான நியூஸ்லாம் வந்துட்டு இருக்குது. SEBI வந்து வீக்லி எக்ஸ்பிரியை வந்து பேன் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸும் வந்துருக்குது. அதாவது வீக்லி எக்ஸ்பிரியை வந்து 2 வாரத்துக்கு ஒரு எக்ஸ்பிரி அப்படிங்கிற மாதிரி கொண்டு வரதா வந்து ஒரு நியூஸ் ஒன்று வந்துருக்குது. பட் அது வந்து கன்ஃபார்ம் நியூஸ் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஆப்ஷன் ட்ரேடுக்கு வந்து எஸ்டிடி வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறதா வந்து சொல்லிக்கிறாங்க. இது நடந்துச்சு அப்படின்னா Market டில் இப்போ இருக்கிற வொலாட்டிலிட்டி அப்போ இருக்கவே இருக்காது. அதனால் வந்து இப்போ வாரம் எக்ஸ்பிரி வந்து 2 வாரத்துக்கு ஒரு எக்ஸ்பிரி அப்படின்னு கொண்டு வராங்க அப்படின்னா ஆக்டிவாக வந்து ட்ரேடர்ஸ் இருக்க முடியாது, ஒன்லி இன்வெஸ்டர்ஸ் மட்டும்தான் இருக்க முடியும்னு வச்சுக்காங்க Market டில். இது வந்து நெகட்டிவ் நியூஸ் எதுக்கு அப்படின்னா பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்கும் நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்கும் இது வந்து நெகட்டிவ் நியூஸ். அதனால் நீங்கள் வந்து பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு அதாவது BSE வந்து நியர்லி 5% டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அடுத்து பேசாமல் வந்து ஆப்ஷன் ட்ரேடே வந்து ரிமூவ் பண்ணிடலாம். மந்த்லி எக்ஸ்பிரி மட்டும் வச்சுக்கிட்டு இந்த வீக்லி எக்ஸ்பிரி, 2 வாரத்துக்கு ஒரு எக்ஸ்பிரி, இது எல்லாத்துக்குமே வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். மாதம் ஒரே ஒரு எக்ஸ்பிரி அப்படின்ட்டு கொண்டு போயிடலாம்னு வச்சுக்கோங்களேன். அதாவது 2016க்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அது மாதிரி கொண்டு போயிட்டா பிரச்சனையே இல்லை பாருங்க. அதுக்கடுத்தா வந்து இன்னைக்கு வந்து பேடிஎம் வந்து 5.84% ஸ்டேக் வந்து செல் பண்ணிக்கிறாங்க நியூசிலாந்தை சேர்ந்த ஆன்ஃபின் அப்படிங்கிற ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸு. அவங்க வந்து செல் பண்ணிக்கிற வேல்யூ வந்து நியர்லி வந்து 4,000 க்ரோருக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க.
அதாவது இந்த ஆன்ஃபின் வந்து ப்ராஃபிட் ஒன்றும் புக் பண்ண கிடையாது. இவங்க வந்து $2 பில்லியன் US வந்து லாஸ் தான் புக் பண்ணிக்கிறாங்க பேடிஎம் ட்ரேடில், நியர்லி வந்து 200 crore. Okay, Bharti Airtel வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. 5948 crore வந்து ப்ராஃபிட் கொடுத்துருக்குறாங்க. எக்ஸ்பெக்டேஷன் வந்து 6200 crore. So below expectation net profit. Revenue வந்து ஹையராக கொடுத்துருக்குறாங்க. 49,462 crore கொடுத்துருக்குறாங்க. Expectation 48,950 crore. So revenue வந்து above expectation, net profit below expectation. EBITDA வந்து இன்லைன் வித் எக்ஸ்பெக்டேஷன், மார்ஜின் வந்து பார்க்கும்போது இன்லைன் வித் எக்ஸ்பெக்டேஷன். ஓகேங்களா? ஸோ ஒன்றும் அவ்வளோ ஒரு பிரமாதமான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுக்க கிடையாது பாரதி ஏர்டெல். ஓகே, நிறைய பேர் வந்து NSDL வந்து IPO வந்து அப்ளை பண்ணியிருந்தீங்க. நான் வந்து ஸ்ட்ராங்காக அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் அப்ளை பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து 5 பேர்த்துக்கு ஒருத்தருக்கு அப்படிங்கிற விதத்தில் வந்து கிடச்சிருக்குது. நிறைய பேர் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தீங்க. இந்த ஸ்டாக்கை பொறுத்தவரையும் 800 ருபீஸுங்கிறது இஷ்யூ ப்ரைஸு. இப்போ வந்து கிரே Market இல் 900 to 930 rupees around வந்து இருக்குது. ஸோ நாளைக்கு வந்து 900 ருபீஸ் வந்து 950 ருபீஸ் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா ப்ராஃபிட் புக் பண்ணுறது பெட்டர். ஏன்னா Market வந்து சென்டிமெண்ட் வந்து ரொம்ப வீக்காக இருக்குது. ஸோ Market சென்டிமெண்ட் வந்து ரொம்ப புல்லிஸாக இருந்துச்சு அப்படின்னா ஹோல்டு பண்ண சொல்லலாம். பட் சென்டிமெண்ட் வீக்காக இருக்கிறதுனால ஹோல்டு பண்ணுறதுங்கிறது is not acceptable. நீங்கள் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணிக்கோங்க. இது ஒன்றும் கிடைக்காத சரக்கு கிடையாது, எப்போ வேணாலும் கிடைக்கும். அதை இறங்கும்போது வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ப்ராஃபிட் புக் பண்ணுறது பெட்டர். 950 ருபீஸில் வந்து ஓப்பன் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில். ஓகே, எஃப்ஐஸ் வந்து இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் வந்து என்ன பொசிஷன் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது நான் வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட்டில் சொல்லியிருந்தேன், 8% லாங்கில் இருந்தாங்க, 92% ஷார்ட்டில் இருந்தாங்க. எஸ்டர்டே வந்து நியர்லி வந்து 150 பாயிண்ட்ஸ் வந்து Nifty ஏறினதில் 1% ஷார்ட் வந்து அவங்க வந்து கவர் பண்ணிக்கிறாங்க. அதாவது 91% ஷார்ட்டில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆஸ் ஆஃப் now. அதாவது எஸ்டர்டே க்ளோசிங் பேசிஸ். இன்றைக்கி வந்து க்ளோசிங் பேசிஸ் என்னங்கிறது தெரியல. அப்டேட் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுறேன் என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலில். ஸோ எஃப்ஐஸ் வந்து மோர் தென் 90% ஷார்ட்டில் இருக்கிறாங்க இண்டெக்ஸ் ஃபியூச்சரில். இப்போ Nifty யோடைய சப்போர்ட் நான் வந்து சேஞ்ச் பண்ண விரும்பல. 24,450 தான் வந்து இப்போ இருக்கிற சப்போர்ட். ஒரு வேளை மேலே ஏறுது அப்படிங்கிற பட்சத்தில் 24,850 வரையும் போகிறதுக்குனால வாய்ப்புகள் இருக்குது. பட் ஹையர் லெவலில் ஸ்ட்ரென்த் இல்லை, ரொம்ப காசியஸாக இருங்க. ஒரு 100 பாயிண்ட் ஏறுது அப்படின்ட்டு அங்கே போய் ஜம்ப் பண்ணி பை பண்ணிகிட்டு இருக்காதீங்க, வெயிட் பண்ணுங்கள். கிளியர் கன்ஃபர்மேஷன் நமக்கு வந்து 25,200க்கு மேலே வந்து க்ளோஸ் ஆனால் மட்டும்தான் வந்து clear confirmation. Until then market வந்து செல் ஆன் ரைஸ் அப்படிங்கிற மோடில் தான் இருக்குது. ஃப்ரெஷ் பையிங் வந்து வெயிட் பண்ணுங்கள், அவாய்ட் பண்ணி நல்ல ஒரு ஃபால் வெயிட் பண்ணுங்கள். அந்த ஃபால் வந்துச்சு அப்படின்னா அகைன் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ இருக்கிற முக்கியமான ஈவெண்ட் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா வெனஸ்டே மார்னிங், அதாவது நாளைக்கு morning 10 o'clock Reserve Bank of இந்தியாவுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. ப்ரீவியஸாக இருக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட் 5.5%, எக்ஸ்பெக்டேஷனும் வந்து அதே தான் மெயின்டைன் பண்ணுவாங்கன்ட்டு இருக்குது. But Reserve Bank of India வந்து சம் சர்ப்ரைஸ் கொடுப்பாங்க அப்படிங்கிற மெசேஜும் வந்துட்டு இருக்குது. 0.25% வந்து வட்டியை வந்து கட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, 25 பேசிஸ் பாயிண்ட். அது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் ஆஸ் ஆஃப் now வந்து 5.5% தான் ஹோல்டு பண்ணுவாங்கட்டு இருக்குது. ஓகேங்களா? கேஷ் ரிசர்வ் ரேஷியோ CRR வந்து 3% வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க அப்படின்ட்டு ஃபோர்காஸ்ட் இருக்குது. ஓகேங்களா? வெனஸ்டே ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டை பொறுத்தவரையும் BHEL Divi's laboratory வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணுறாங்க. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது with negative bias. Europe market எல்லாமே வந்து 0.5% to 1% ஹையரில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. எதனால் அப்படின்னா யூரோப்பியன் யூனியன் வந்து America கூட வந்து பேச்சுவார்த்தை இன்னைக்கு நடத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் எல்லாம் வந்துட்டு இருக்குது. ஓகேங்களா? ரைட். இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது, OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுதுங்கிறத பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய OpenInterest. ஓவராலாக வந்து காலில் தான் வந்து ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. நியர்லி வந்து 17 க்ரோருக்கு இருக்குது. புட்டு சைடு 12 க்ரோருக்கு இருக்குது. ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். Nifty யை பொறுத்தவரையும் இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது இந்த லாஸ்ட்டு 3 டேஸோடைய லோ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 24,500 24,530 இதுதான் வந்து சப்போர்ட்டாக வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எனிவே இது வந்து நான் வந்து 15 மினிட்ஸ் கேண்டிலுக்கு வந்து நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். 15 மினிட்ஸ் கேண்டிலுக்கு வந்து சேஞ்ச் பண்ணும்போது என்ன அங்கே சப்போர்ட் இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 24,600, 24,600க்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா 24,530 வரையும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ 24,600 வாட்ச் பண்ணிக்காங்க. அதுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா லாஸ்ட் ஃப்ரைடே லோ வந்தது 24,535, அது வந்து பிரேக் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இப்போ இருக்கிற ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 24,740, 24,740க்கு மேலே போச்சு அப்படின்னா 24,800. ஓகேங்களா? ஸோ ஹையர் லெவலில் வந்து கொஞ்சம் காசியஸாக இருங்க. பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 55,550, 55,550க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா 700 வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 55,200, 200 கீழே வந்துச்சு அப்படின்னா 55,000ங்கிறது நெக்ஸ்ட் சப்போர்ட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.